Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு கூட்டு ரெசிபி தான் பண்ண போகிறோம். புடலங்காய் வச்சு சூப்பரான டேஸ்டியான கூட்டு வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்துட்டு புடலங்காய். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்து கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு இன்றைக்கி காஞ்ச மிளகாய் தான் சேர்க்க போகிறோம். காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் ஆனியன் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க ஆனியன் வந்து சேர்த்தாச்சு. எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா வந்து ஆனியன் வந்து வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு புடலங்காய் எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஏற்றி இறக்கி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தான் பண்ணுறேன். அதனால் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி தான் நான் மீடியம் சைஸில் எடுத்திருந்தேன். இப்போ புடலங்காய் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் வந்து சேர்த்தாச்சு. நல்லா வெங்காயம், தக்காளி, புடலங்காய் எல்லாமே நல்லா வந்து வதங்கி வரட்டும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு வெங்காயம், தக்காளி அதோடய ஃப்ளேவர் எல்லாமே நமக்கு வந்து புடலங்காயில் நல்லா இறங்கி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம குக் பண்ணும்போது சீக்கிரமே நமக்கு வந்து வதங்கி கிடச்சிரும். கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ காய் எல்லாமே நல்லா வந்து வதங்கணும். நம்ம மஞ்சள் தூள், உப்பு எல்லாமே சேர்த்துட்டோம். இந்த மாதிரி சேர்க்கும்போது சீக்கிரமே நமக்கு வதங்கி கிடச்சிரும். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நமக்கு காய் வந்து கொஞ்சமாக அது வெந்து வரணும். அப்போ தான் நமக்கு கூட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னுமே நமக்கு வந்து தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கா காஞ்ச மிளகா தான் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா அந்த பருப்போடு சேர்த்து நல்லா வந்து மிங்கிளாகி நமக்கு வெந்து வரணும். அப்போ தான் வந்து கூட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் நமக்கு. நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. புடலங்காய் வந்து நல்லா வெந்து அந்த வெங்க வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்துட்டு பருப்போடு சேர்ந்து நல்லா மேஷ் ஆகி வெந்து வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். புடலங்காய் ரொம்பவே திக்காயிருச்சு. ரொம்ப சூப்பராக வந்துட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். புடலங்காய் புடலங்காய் கூட்டு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் துருவல் போட்டு இறக்கிக்கலாம்.
இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். காரக்குழம்பு அந்த மாதிரி காரசாரமாக நம்ம வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணும்போது குழம்பு இந்த மாதிரி கூட்டு ரெசிபி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். குழந்தைங்க கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ மல்லித்தழை தூவி இறக்கி நம்ம வந்துட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இந்த மாதிரி சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.